கோயில் நகரமாம் குடந்தையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அருணஜடேஸ்வரர் ஆலயம் திருப்பனந்தாள் என்று அனைவராலும் அறியப்படும் போற்றப்படும் இந்த அற்புத ஆலயத்தை இன்று நாம் தரிசனம் செய்கின்றோம். முதலில் நமக்கு கோபுர தரிசனம். ஏழு நிலைகளையும் ஒன்பது கலசங்களையும் கொண்ட ராஜ கோபுரத்தை தரிசித்து இந்த ஆலயத்து தலப்புராண சிற்பங்களையும் நாம் காணுகின்றோம். வானுயர்ந்த கோபுரம் நமக்கு வாழ்க்கையிலும் உயர்வை கொடுக்கும். ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது இங்கு இருக்கும் கொடிமரமும் நந்தியம் பகவானும் நம்மை வரவேற்கிறார்கள். அருள்மிகு அருணஜடேஸ்வரர், செஞ்சடையப்பர், தாளவனேஸ்வரர் என்றெல்லாம் பல நாமங்கள் கொண்டு இறைவன் இங்கே வீற்றிருக்கின்றார். கீழ்பெரும் பள்ளம், காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் ஆகியவை ஆண் நாகம் வழிபாடு செய்த தலம். திருப்பனந்தாள் என்ற இந்த அற்புத தலம் பெண் நாகமாக இருக்கும் நாகக்கன்னியானவள் வழிபாடு செய்த தலம். அவளுடைய அந்த புனித தீர்த்தத்தையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். நாகக்கன்னி இங்கே வந்தால் நமக்கு நாகதோஷத்தை தீர்த்து வைப்பாள்.
சுவாமி பேர் அருணஜடேஸ்வரர், அம்பாள் பேர் பெரியநாயகி பிரகன்நாயகி. சுவாமி வந்து மேற்கு பார்த்த சன்னதி, அம்பாள் பார்த்து கிழக்கு பார்த்த சன்னதி. சுவாமிக்கு தாடகைங்கிற ஒரு பெண் வந்து சிவபெருமானுக்கு டெய்லி பூஜை பண்ணிகிட்டு இருக்கா. பூஜை பண்ணிட்டு இருக்கக்குள்ளே சுவாமி கழுத்தில் எப்படியாவது மாலையை போட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி சுவாமிகிட்ட மாலை போடும்போது அந்த பெண்ணு பக்தியாக பூஜை பண்ணுறாளா என்று சுவாமியை சோதனை பண்ணுறார். சுவாமி சோதனை பண்ணும்போது தன் மேலாக்கு நெருகிறது இந்த பெண்ணுக்கு. பரமேஸ்வரா, என்னை அப்படி சோதனை பண்ணுறியா, நான் பூஜை பண்ண பலன் உண்மையாக இருந்தால் மாலையை ஏற்றுக்கணும்னு சொல்லி சுவாமிகிட்ட சொன்னோன்னே சுவாமி தலையை கீழே குனிஞ்சு மாலையை வைக்கிறார். ஏன்னா அந்த சுவாமி அந்த அம்பாள் கழுத்தில் கையில் மாலையை பிடிச்சிட்டு போது மாலையை கீழே வைக்க முடியல, வலது கையிலையும் பிடிச்சிக்க முடியல. உடனே சுவாமி என்ன பண்ணுறார், தலையை கை ஒழிஞ்சு மாலையை வாங்கிக்கிறார். பரமேஸ்வரா என்ன இப்படி சோதனை பண்ணுறேன்னு. உடனே உனக்கு என்னம்மா வேணுங்கிறார். எனக்கு ஒரே சமயத்தில் எனக்கு பதினாறு கை வேணும்னு சொல்லி சுவாமிகிட்ட வரம் கேட்குறா. என்ன காரணம்னு கேட்கும்போது, இந்த கோயிலுக்கு வர்ற கன்னிக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும், எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும், எந்த தோஷங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சுவாமிகிட்ட வரம் கேட்குறா. எனக்கு அப்படின்னா பதினாறு கை கொடுன்னு சொல்லி சுவாமிகிட்ட வரம் கேட்குறா.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் குங்குலிய கலிய நாயனார் இந்த தலத்து இறைவனை வழிபாடு செய்து வந்தார். நமச்சிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி இந்த ஆலயத்து இறைவனுக்கு குங்குலிய புகையினால் தூபமிட்டு வழிபாடு செய்தார். பல அருளாளர்களும் வந்து வழிபாடு செய்த தலம். காட்சிநாதராக இறைவன் பெருமாட்டியோடு இங்கே பிரத்யேகமாக காட்சியளிக்கின்றார். சித்திரை மாதம் சில நாட்களில் மூலவர் மீது சூரிய ஒளி கதிர்கள் விழுகின்றன. ஆஸ்தான மண்டபத்தில் ஊர்த்துவ தாண்டவம் ஆடியபடி இங்கே ஐயன் வீற்றிருக்கின்றார். நாவுக்கரசர், ஐயடிகள் காடவர்கோன், நம்பியாண்டார் நம்பி, அருணகிரிநாதர், சிதம்பர முனிவர், காளமேகப் புலவர், செஞ்சடை வேதிய தேசிகர் மற்றும் பல பல தருமை குருமார்களும் வழிபாடு செய்து இந்த இறைவனை போற்றி பாடியுள்ளார்கள். இந்த ஆலயத்து மரமாக பனை மரங்கள் போற்றப்படுகின்றன. இரண்டு ஆண் பனைமரங்கள் கோயில் பிரகாரத்தில் உள்ளன. அம்பிகையும் விஷ்ணுவும் போற்றிய சிவபெருமான் திருப்பனந்தாள் என்ற இந்த பழம்பெரும் ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றிலும் சிறந்தது. இந்த புனித தீர்த்தத்திற்கு பிரம்ம தீர்த்தம் என்று பெயர். ஆவணி அமாவாசை அன்று இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் இறைவன் எழுந்தருளுவார். இங்கே நாம் நந்தியம் பகவானின் அபிஷேக காட்சிகளை காணுகின்றோம். நந்தியம் பகவானே சிவனிடம் பெற்ற உபதேசத்தை நமக்கு கொடுப்பதற்காகவும் சிவமுக்தி அடைவதற்கு எப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவும் நால்வரில் ஒருவராம் மாணிக்க வாசகராக நமக்காக இந்த பூமிக்கு வந்து திருவாசகத்தை அளித்துள்ளார். நந்தியம்பிரானின் அபிஷேகம் பல பாவங்களை போக்கும். பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவராத்திரி காலங்களில் நான்கு காலங்களில் இந்த விசேஷ பூஜையானது எல்லா சிவாலயங்களிலும் நடைபெறும். முதல் காலம் பிரம்மதேவன் பூஜிப்பதாகவும், இரண்டாம் காலம் விஷ்ணுபிரான் தன்னுடைய மனைவியாம் லக்ஷ்மி தேவியோடு பூஜிப்பதாகவும், மூன்றாம் காலம் அந்த பார்வதி தேவியே இறைவனை வணங்குவதாகவும், நான்காம் காலம் தேவர்களும் முனிவர்களும் வணங்குவதாகவும் ஐதீகம்.
நந்தியம் பெருமானின் அபிஷேகத்தை தொடர்ந்து ரிஷபாரூடராக பெருமானையும் பெருமாட்டியையும் நாம் இந்த அற்புத அலங்கார கோலத்தில் தரிசனம் செய்கின்றோம். தாடகை எனும் பெண் இந்த தலத்து இறைவன் மீது பற்றுக்கொண்டு நாள்தோறும் பூஜித்து வந்தாள். இந்த தாடகை எனும் பெண் ராமாயணத்தில் வரும் தாடகை அன்று. இவள் சிவபக்தியோடு இறைவனுக்கு ஒரு நாள் மாலை சார்த்த வரும்பொழுது அவளுடைய மேலாடை நழுவியது. அவளின் மானம் காக்க இந்த ஆலயத்து இறைவன் தானே இறங்கி தன் தலையை சற்று சாய்த்து அந்த மாலையை ஏற்றுக்கொண்டார். இந்த அற்புத அருளிச் செயலை கேட்டுக்கொண்டே இறைவனின் பிரதோஷ பவனியையும் நாம் காணுகின்றோம். ரிஷபத்தின் மீதேறி திருக்கோயிலை இறைவனும் இறைவியும் வலம் வருகின்றார்கள். அந்த தாடகை எனும் பக்திக்காக தலை சாய்த்த எம்பிரானது தலையை நேராக்க மன்னர்கள் திருப்பணியின் போது முயற்சி செய்தார்கள். யானைகளை சிவலிங்கத்தோடு சேர்த்து கயிற்றாலும் கட்டி இழுத்தார்கள். ஆனால் சிவலிங்கத்தை நிமிர்த்த முடியவில்லை. அப்பொழுது குங்குலிய கலய நாயனார் இந்த தலத்திற்கு வந்து பூவினால் கட்டப்பட்ட ஓர் கயிற்றை எடுத்து ஒரு முனையை சிவலிங்கத்திலும் மற்றொரு முனையை தன்னுடைய கழுத்திலும் கட்டி பலமாக இழுத்தார். இறுதியில் அவருடைய உயிர் போகும் நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் தன்னுடைய முழு பலத்தோடு இறைவனை இழுக்கையில் அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்ட சிவபெருமான் நேராக காட்சியளித்தார். தாடகையானவள் வணங்கியதால் இந்த தலத்திற்கு தாடகை ஈச்சரம் என்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயத்தின் இறைவியாம் பெரிய நாயகியை தாளவனேஸ்வரியை நாம் தரிசனம் செய்கின்றோம். நின்ற கோலத்தோடு நமக்காக அழகான மகுடம் அணிந்து காட்சியளிக்கின்றாள். இறைவனுடைய அருளுக்கே அம்பிகை என்று பெயராம். ஹரஹர சிவன் என்றடியவர் குழும அவர் அருள் பெற அருள் அமுதே சரணம், வரணவ நிதியே சரணம் சரணம், மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று இங்கு இருக்கும் பெரிய நாயகியை நாம் போற்றுவோம். மங்களமான முகத்தில் அவள் நேர்த்தியான அலங்காரத்தோடு இங்கு இருக்கும் இறைவி காட்சியளிக்கின்றாள். நாக கன்னியையும் பெரிய நாயகியையும் வணங்கினால் குறிப்பாக பெண்கள் நாகதோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுகின்றார்கள் என்று சான்றோர்கள் உரைக்கிறார்கள். பெரிய நாயகியானவள் நமக்கு கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் சத் சங்கமும் என பதினாறு செல்வங்களையும் அளிக்கும் ஆற்றல் மிக்கவள்.
அந்த அம்பிகையின் தீபாராதனை காட்சியை நாம் கண்டு மனம் குளிர்கின்றோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
ஜடாதரராக திருப்பனந்தாள் இறைவன் லிங்கத் திருமேனியில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றார். சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்று அழகான திருவிளக்குகளுக்கு நடுவே இறைவன் அலங்காரத்தோடு வீற்றிருக்கின்றார். தல விருட்சத்தின் பக்கத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு அடுத்துள்ள கிணறையும் நாம் தரிசித்தோம். அதற்கு நாக கன்னிகை பிலம் என்று பெயர். இதன் வழியாகத்தான் நாகக்கன்னியர் வந்து இன்றளவும் இந்த இறைவனை ஆராதிப்பதாக ஐதீகம். சிவனும் அம்பிகையும் இந்த தலத்தில் கிழக்கு நோக்கிய திருமண கோலத்திலும் அருள் பாலிக்கின்றார்கள். தான் தோன்றிய ஈஸ்வரனாக நமக்காக அருள் புரிய செஞ்சடையப்பர் இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கின்றார். ஐராவத தீர்த்தம், தாடகை தீர்த்தம் என்றெல்லாம் இங்கே தீர்த்தங்கள் உண்டு. இந்த ஆலயத்திற்கு வந்தால் நம்முடைய பாவங்கள் நீங்கும். தாடகை என்ற பக்திக்கு பல கரங்களையும் இவருக்காக பூஜை செய்ய கொடுத்தாராம். இது போலவே ஒன்பதாம் திருமுறையில் வரும் அருளாளர் திருமாளிகை தேவருக்கும் இறைவன் தொண்டிற்காக நான்கு கரங்களை கொடுத்துள்ளார். சிவ தொண்டு நம்முடைய தீவினைகளை அழித்துவிடும். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது, நம்முடைய நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று திருப்பனந்தாளில் அருள்பாலிக்கும் பெரிய நாயகி உடனாய செஞ்சடை அப்பரை போற்றினால் நாம் இந்த பூவுலகில் வாழ்வாங்கு வாழலாம். இந்த ஆலயத்திற்கு எழுந்தருளிய காழியூர் பிள்ளை இறைவனை தமிழால் மாலை சூடுகின்றார். தமிழால் திருமுறைகள் ஓதி நாமும் நலன்கள் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.